கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிகழ்ந்த ஒரு நரபலி பாணி கொலை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கியிருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிற தோஷம் நீங்கணும், சாங்கியம் செய்யலாம் வா என்று ஆசை வார்த்தை கூறி அழைத்து போய் தனது சொந்த மருமகளையே ஆடு மாடுகளைப் போல் கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார் ஒரு மாமியார். அது மட்டுமில்லாமல் கொலையை மறைக்க தலையையும் உடலையும் தனித்தனியாய் ஆற்று மணலில் புதைத்த அந்த பகீர் சம்பவம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ஈரியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மரிய ரோசாரியோ. முப்பத்தி ஒன்பது வயதான இவர் ஒரு பிசியோதெரப்பி மருத்துவர் ஆவார். இவருக்கும் நந்தினி என்ற பெண்ணுக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் காதல் திருமணம் நடைபெற்றது. நந்தினிக்கு இது இரண்டாவது திருமணம் என்பதால் ஏற்கனவே முதல் கணவருக்கு பிறந்த ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருந்தனர். மரிய ரோசாரியாவுடன் திருமணமான பிறகு இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. ஆனால் இந்த திருமணத்தில் மரிய ரோசாரியாவின் தாயார் கிறிஸ்டோபர் மேரிக்கு தொடக்க முதலே விருப்பம் இல்லை. மருமகள் நந்தினி மீது கடும் கோபத்தில் இருந்த மேரி அக்கம் பக்கத்தில் உள்ள வடசேமபாளையம் கிராமத்தில் இவர்கள் தனி குடித்தனம் போவதற்கு காரணமாக இருந்தார். இவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தையும் தனது மகனின் சாயலில் இல்லை என்று கூறி நந்தினியுடன் மேரி அடிக்கடி சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்து அன்று என்ன நடந்தது என்றால், ஐம்பத்தி எட்டு வயதான மாமியார் மேரிக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் பரம்பரை சொத்தை அவர் விற்க முயன்ற போதுதான் பிரச்சனையின் வேர் தொடங்கியிருக்கிறது. என் மூன்று குழந்தைகளுக்கும் இந்த சொத்தில் பங்கு வேண்டும் என்று நந்தினி உரிமை கோரியிருக்கிறார். என் மகனுக்கே பிறக்காத குழந்தைகளுக்கு நான் ஏன் சொத்து கொடுக்க வேண்டும் என்று ஆத்திரமடைந்த மேரி தனது ஐம்பத்தி ஆறு வயது தோழி எமிலியுடன் சேர்ந்து நந்தினியை தீர்த்து கட்ட ஒரு மாஸ்டர் பிளான் போட்டார். கடந்த நவம்பர் மாதமே நந்தினியை கொல்ல அவர்கள் முயற்சி செய்தபோது அங்கிருந்தவர்கள் சிலரை பார்த்துவிட்டு பயந்து போய் அந்த திட்டத்தை கைவிட்டனர். ஆனால் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் ஒரு முறை வலை விரித்தார்கள். குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனை வருது, ஊர்கண்ணு பட்டுருச்சு, அதனால ஆத்தங்கரையில போய் ஒரு சின்ன சாங்கியம் செஞ்சா எல்லாம் சரியாயிடும் என்று நந்தினியை நம்ப வைத்து மணிமுத்தாறு ஆற்றுக்கு அழைத்துச் சென்றார். சோழப்பட்டு அழகபுரம் செல்லும் ஆற்றுப் பகுதியில் வைத்து நந்தினியின் கையில் எலுமிச்சை பழத்தை கொடுத்து அவரை தரையில் மண்டியிட செய்துள்ளனர். நந்தினி கண்களை மூடி மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்த அந்த வினாடியில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஆட்டை பலியிடுவது போல் நந்தினியின் கழுத்தில் ஒரே வெட்டாக வெட்டியுள்ளனர். துடிதுடித்த நந்தினியின் தலையை தனியாக துண்டித்து எடுத்து உடலை ஒரு இடத்திலும் தலையை சுமார் நூறு மீட்டர் தள்ளி வேறொரு இடத்திலும் புதைத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். வேலை முடித்து வந்த மரிய ரோசாரியா தனது மனைவி எங்கே என்று கேட்டதற்கு மேரி முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். சந்தேகமடைந்த மேரி ரோசாரியோ சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் மேரியை தங்கள் பாணியில் விசாரித்த போதுதான் அந்த இரத்தத்தை உறைய வைக்கும் உண்மைகள் வெளிவந்தன. இரவோடு இரவாக சடலம் புதைக்கப்பட்ட இடத்திற்கு போலீசாரை அழைத்துச் சென்ற மேரி உடல் இருக்கும் இடத்தை காட்டியுள்ளார். தற்போது மேரி மற்றும் அவரது தோழி எமிலி ஆகிய இருவரும் போலீசார் கைது செய்துள்ளனர். தடவியல் நிபுணர்கள் முன்னிலையில் நந்தினியின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. இந்த கொலையை இரண்டு பெண்கள் மட்டுமே செய்திருக்க முடியாது எனவும் இதற்கு பின்னால் ஏதேனும் கூலிப்படை இருக்கிறதா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொத்திற்காகவும் சந்தேகத்திற்காகவும் ஒரு பெண்ணின் உயிர் பறிக்கப்பட்ட இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.